வீழ்ந்த தலைவர் எல்லாரையும் கை தட்டினாதான் ஒரு தலைவர் ஆனாதான் இன்னைக்கு நாட்டு நடப்பு அப்படித்தான் இருக்கு. நம்ம மக்கள் கை தட்டினா மட்டும் தான் பெரிய கை தட்டினா மட்டும்தான் வாழ்வாங்க.
ஐயா எங்களுக்கு ஒரு கை தட்டுங்க, நாங்களும் பெரிய ஆயிக்கிறோம்.
அந்த தட்டிட்டாங்க.
ஏ கை ஆ அத்தா கை தட்டுல அர்த்தம் இருக்கு. என்ன தெரியுமா? இதுல வந்து அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கு.
உண்மைதான். நம்ம கையில
அதாவது நம்ம ரெண்டு கையையும் நல்ல தட்டு, ஒரு தட்டுங்க, மைக் தட்டுங்க. ஆ அதாவது இந்த உடல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உடலுக்கு இருக்க எல்லா பாயிண்ட், அதாவது இருதயம், குடல், காது, மூக்கு, கண்ணு, வயிறு, ஒண்ணு இல்ல.
நம்ம உடல்ல ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ
இந்த கைய தலைவலிக்குன்னா இது அமுக்குனா போதும், தலைவலி சரியா போயிடும்.
சரியாயிடும்.
ரெண்டு இதுல ரெண்டு பல்லு அப்படியே ஒரு தடவை இப்படி இப்படி தூக்கி வச்சுக்கோங்க, தலைவலி சரியா போயிடும்.
ஆமா ஆமா, அக்குபஞ்சர் பண்ணா தலைவலி சரியா போயிடும். ஆமா,
அத மருந்தில்லா மருத்துவம்.
மருத்துவம்
நம்ம முன்னோர்கள் செஞ்சது வேற ஒண்ணும் கிடையாது.
உண்மைதான்.
நம்ம மறந்துட்டோம். நம்ம டாக்டர் போய்
ஆ
எங்க அங்கே குத்துவாங்க, இங்கிட்ட குத்துவாங்க.
ஆமா ஆமா, ஆ
ஒரு சில ஆள்கள் இருக்கான், ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம்ங்கிறான், ஊசி குத்துனா ஆள் நடுங்கிருவான்.
உண்மைதான்.
ஆமா,
பாம்பு கூட பயப்பட மாட்டாங்க, ஊசிக்கு அவன் பயப்படுவான்.
ஏன்னா ஆங்கில மருத்துவம் அது, நம்ம இது சித்த மருத்துவம்.
ஆமா ஆமா ஐயா மனிதன்.
ஏன்னா அப்படித்தானே? கடுக்காய் கடுக்காய் பொடிய ராத்திரி கொஞ்சம் தண்ணியில கலந்து குடிச்சா வச்சுக்கோங்க, காலையில என்ன செய்யும்?
ஆ ஆ ஆ சரி. ஆ
வயிறு சுத்தமாயிரும்.
அப்படியே கல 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 கலன்னு அப்படியே போயிடும் காட்டுக்கு.
ஆஹ் நம்மால் இப்ப பேதி மாத்திரை போடுறான்.
ஆமா,
பேதியில போறதுக்கு பேதியில போறதுக்கு பேதி மாத்திரை போடுறான்.
பாத்துக்கோ, பேதியில போறது பேதி பேதி மாத்திரை நல்லா கேட்டுக்கோங்க.
ஆக இன்னைக்கு எல்லாம் மாறி போயிட்டான்.
ஆ அதான் சொல்றல,
எல்லாம் ஆங்கிலம் ஆங்கிலம் டீசென்ட் தான். நீட்டா இருந்தது டீசென்ட் தான். நீட்டா நீட்டா இருந்தது நீட்டு டெஸ்ட் கிடையாது.
டீசென்ட். ஆ
நீட்டா இருக்காங்க, ரொம்ப சுத்தமா இருக்காங்க அப்படிம்பா.
ஆ தமிழ்ல அழகா இருக்கிற
அழகா நம்ம அழகா இப்ப வந்து நம்ம ஆட்கள் எல்லாரும் பேர் கூட இப்ப வந்து தெரியுமா, இங்கிலீஷ் பீஸ் பேர் தான் வைக்கான்.
உண்மைதான்.
தமிழ் இங்கிலீஷ் கலந்து அக்கசுக்குனி குடிச்சிங்கன்னா அப்படின்னா பேரு
கலந்து எனக்கு புரியல வாய்க்குள்ளையா.
அக்குசுப்புண்ணி கிச்சுக்குன்னிக்குன்னு போச்சுங்கன்னா பேர்.
ஓ அப்படி பேரு
சைனாக்காரன் சாப்பாடு சாப்பிடும் போது சைனாக்காரன் பேர் தான் வைக்கணும்.
ரொம்ப சரி.
இது அப்படிதானே? பிறகிட்ட ரைஸ் சாப்பிடும்னா நம்ம வந்து சக்குமுக்கு திக்கு அப்படிதான் பேர் வைக்கணும். அழகான தமிழ் பெயர் முருகன், வள்ளி, தமிழ்வாணன், தமிழ்வேந்தன், உலகால்கோன், எல்லாமே தமிழ் பெயர்.
வள்ளி தெய்வானை, ஆ வேந்தன். ஆ
இப்ப தமிழ் பெயர் யாரும் வைக்கிறதே கிடையாது. எல்லாம் ஆகாஷ், பூகாஷ், ஆகாஷ் மேல ஆகா மேல இருக்குது.
ஐயா மனுஷனோட வாழ்க்கை எப்படி இருக்கு? மனிதன் பொறுக்கும் போது மனுஷன் பொறுக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது இருந்த குணம் எல்லாம் கரை கூடுது. மனிதன் பொறுக்கும் போது மனிதன் பொறுக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது.
அப்பாத்து எனக்கு என்னன்னா எங்க பார்த்தாலும் பேல்ற பூரி போடுறாவ, அது டேஸ்டா இருக்கான்.
ஆ ஆ ஆ
கிராமத்துல கூட இப்ப வந்து பேல்ற பூரி தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, மூணு வரிசையில பாருங்க, பேல்ற பூரி.
ஆ
அது பேல்ற பூரி, அது
அதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத தோற அது பேல்புரி பேல் பேல்புரி
பேல்ற பூரியா பேலி பூரியா எனக்கு தெரியல. அதான் ஏன்னா நம்ம தமிழன் ஆயிட்டேன், தமிழனாக இருப்பதனால் எனக்கு அது பேர் வாய்க்குள்ளே நுழைக்க மாட்டேன்.
பேல்புரி.
பேலிபூரி, பேலிபூரி சாப்பிடலாமா?
ஆமா, அது ஆ ஐயா
பானிபூரி சாப்பிடலாமா? நம்ம பாம்பேக்காரனா பாம்பேக்காரனா பேலிபூரி சாப்பிடுவான், பானிபூரி சாப்பிடுவான்.
அது சாப்பிட்டா
நம்ம தமிழ் உணவு சுண்டல் சுக்கு காப்பி, இதே மாதிரி வந்து சுண்டல் சுக்கு காப்பி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், உடலுக்கு நல்லது, சத்தானது.
ஆ
யாராவது யோசிப்பீங்களா?
இல்ல,
எல்லா பொடிசுகள் போல இருக்கே நிறைய பேர்.
ஆமா,
எம்மா எனக்கு ஒரு பேணி ஏழு பூரி வாங்கிட்டாம்மா, நான் காலைல பேல் பொண்ணுல பேல் பூரி தான் அப்படி கேட்காங்க. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா இருக்காங்க. இந்த பயவெளியெல்லாம் அதை போய் வாங்கி தின்னுட்டு அப்போ அது போய் சாப்பிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? ஏத்தா எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா? அங்க சாப்பாடு ரெடியா இருக்காத்தா, போய் சாப்பிட்டு வந்திருக்கேன்.
சாப்பிடாதெல்லாம் சாப்பிடுங்க. ஆமா,
ஆஹ் உங்களுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
அப்படி சொல்லிக்கிட்டு நம்மளுடைய கலை நிகழ்வுக்கு வாய்ப்பு கொடுத்த ஊர் மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு அருமையான பாரம்பரிய இசை பறை இசையோடு எங்கள் நிகழ்ச்சி மீண்டும் உங்களுக்காக வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஏத்தா பறை இசை வந்து ஆ சொல்லுங்க, சொல்லுங்க, அவங்க தெரியாதுல, மறந்துட்டாவா எல்லாரும்.
ஐயா, இது என்ன எங்கிருந்து தோணுச்சு தெரியுமா? எங்க தோணுச்சு தெரியுமா? வணக்கம் வணக்கம் வணக்கம்,
வணக்கம்
நான் வாழும் பூமிக்கு வணக்கம்.
வாழும் பூமிக்கே வணக்கம்,
இருக்கோ இல்லையோ தெரியாது, இருந்தா அந்த சாமிக்கும் வணக்கம்.
எல்லாம் வணக்கம் வணக்கம்
குத்த குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம்.
உங்களுக்கு வணக்கம், வந்து உலாவுக்கு வணக்கம்.
உச்சியில வந்து பார்க்கும் நிலாவுக்கு வணக்கம். இந்த வணக்கத்தை சொல்ல வந்ததுதான் இந்த பறை. இது வெறும் செய்தி சொல்லும் பறை அல்ல, பல மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க வந்த பறை. இந்த பறை இது ஒரு போர்ப்பறை. இதோ எங்களுடைய தமிழண்டா கலைக்குழுவின் சார்பாக.